அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு ஒரு ஆன்மீக தொடர்பான பதிவு தாங்க. ஒரு சில பேர் இப்படி சொல்லுவாங்க இல்லைங்களா, எவ்வளோ பூஜைகள் செஞ்சும் வந்து பலனே இல்லைங்க, எவ்வளோ தெய்வத்தை வணங்குறோம், எல்லா தெய்வத்தையுமே வணங்குறோம், எல்லா தெய்வத்தோட ஃபோட்டோவும் வீட்டில் வச்சுருக்கேன், அந்தந்த தெய்வத்துக்குரிய நாளில் பூஜையும் செய்கிறேன், ஆனாலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் பண கஷ்டம் இருந்துகிட்டே இருக்குது, மனசுக்கு நிம்மதியே இல்லை, சாமி கும்பிட்டாலே சண்டை வருது, நிம்மதியே இல்லை, பண கஷ்டம்னா எப்படி நம்ம வாழ்கிறது, இப்படி வந்து நிறைய புலம்பல் வந்து நம்ம கேட்டிருப்போம். ஒரு சில டைம் நம்மளே கூட யோசிப்போம், நம்ம எவ்வளோ தெய்வத்தை கும்பிட்றோமே, தெய்வம் ஏன் நமக்கு மட்டும் துணையே இருக்க மாட்டுது, கெட்டவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, நல்லவங்க நல்லதே செய்கிறோம், நல்லதே நினைக்கிறோம், நம்ம ஏன் கஷ்டப்படுறோம் இப்படிலாம் நினைப்போம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்தை வணங்குறது வணங்குறதுனால மட்டும் நமக்கு கஷ்டம் வர்றது கிடையாதுங்க. நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் சமையலறையில் ஒரு சில விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு ஒரு பதிவு போட்டேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அப்படின்னா என்சைலாம் கொடுக்குறேன் பாருங்கள். அதே போல் பூஜை அறையிலும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை கவனிக்கணுங்க. நம்ம தெரியாமல் செய்கிற சின்ன சின்ன தவறுகள் தான். இந்த தவறுகளை நீங்கள் மாற்றம் செஞ்சீங்கனாலே நம்ம செய்கிற பூஜை வந்து பலனளிக்கும், குலதெய்வமும் நம்ம வீட்டில் நின்று பேசும். அப் அதுதான் என்னென்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். முதலாவதாக பூஜை அறையை நான் நாலாக பிரிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு பூஜை அறை, அடுத்தது படங்கள், அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த பூஜை பொருட்களால் என்னென்ன நம்ம என்னென்ன தவறுகள் பூஜை பொருட்களை செய்கிறோம், அதுக்கு அடுத்ததாக என்னென்ன பொருட்கள் இருக்கணும், இது நாலுமே இந்த ஒரே பதிவில் சொல்கிறேன். முதல்ல பூஜை அறைக்கு வரேன். நீங்கள் வந்து ரூமாக பூஜை அறை வச்சுருந்தாலும் சரி, அல்லது மரத்தாலான பூஜை அறை சின்னதாக வச்சுருப்பாங்க, வசதி இல்லைன்னா அது எப்படி இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஷெல்ஃபில் வச்சுருக்கோம் அப்படின்னாலும் எப்படி இருந்தாலுமே மாதத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் பன்னீர் கலந்து ஜவ்வாது இந்த வாசனை மிகுந்த பொருட்கள் கலந்து நல்லா தண்ணியில் ஒட்ட பிழிஞ்சு சுத்தமாக தொடைங்க. அந்த மாதிரி தொடச்சிங்கன்னா தான் அந்த இடத்துல நேர்மறை சக்திகள் அதிகரிக்கும், எதிர்மறைகள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டவே விடாது. ஃபஸ்ட்டு இதுதான். ஏன்னா நம்ம வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க. மோஸ்ட்லி வரவங்க பார்த்திங்கன்னா முதல்ல பார்க்குற இடம்னா பூஜை அறை, அடுத்தது கிச்சன் தான். இது ரெண்டுமே தான் நோட் பண்ணுவாங்க. நீங்கள் இனிமேல் நோட் பண்ணுங்கள், உங்கள் வீட்டுக்கு யாருன்னா வந்தாங்கன்னா அவங்க கண் வந்து எடுத்த உடனே எங்கே போவோம்னா பூஜை அறை தான் போகும், அடுத்தது தான் நம்ம சமையல் அறைக்கு போகும். அப்படி பார்க்கும்போது நம்ம ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்கும் போது அவங்களுக்கு வந்து அது பார்க்கும்போது ஒரு ஆசை இருக்கும், அழகாக வச்சுருக்காங்கல்ல பூஜை அறை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நமக்கு ஒரு திருஷ்டி தான். இல்லை இவ்வளோ படம் வச்சுருக்கீங்களே, இவ்வளோ பூஜை பாத்திரம் வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து திருஷ்டி. ஸோ முதல்ல நம்ம பூஜை அறைக்கு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி துடைக்கும் போது அந்த திருஷ்டி என்பது விலகும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சுவாமி படங்கள்லாம் இருக்குன்னா அந்த படங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக நல்லா பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி இருக்கணுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு தொடச்சி தொடச்சி ஒரு சில வீட்டில் பார்த்திங்கன்னா நான் இன்றளவும் பார்க்குறேன் அப்படியே வந்து மங்கி போன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கவே இருக்கக்கூடாது. ஃபோட்டோ வந்து பளிச்சுன்னே இருக்காது. எப்போவுமே சுவாமி படம் பளிச்சுன்னு இருக்கணுங்க. நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை கூட பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம் தேய்க்கிறோம்ல லிக்யூடு லைட்டாக பாஞ்சில் தொட்டு சுத்தமாக தொடச்சி எடுத்துடலாம். துடைக்கலாமான்னா அது கிளாஸ் தானுங்களே, துடைக்கலாம், தவறு கிடையாது. நான் அப்படி தான் செய்வேன். ஸோ அந்த மாதிரி வந்து படம் வந்து எப்பவும் பளிச்சுன்னு இருக்கணும், சுத்தமாக வச்சுருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா படங்கள் உடைந்து விரிசல் விட்டு இப்போ அந்த சுற்றி இருக்க பிரேம் வந்து துருப்பிடிச்சு அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. துருப்பிடிச்சுலாம் பிரேம் இருக்குது, ஆனால் பழைய ஃபோட்டோனா கொடுத்து வேறு பிரேம் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கோயில் எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. ஏன்னா அந்த மாதிரி படங்கள் நம்ம வச்சுருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன தான் வணங்கினாலும் அது வந்து ஒரு நிறைவடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்கக்கூட பூஜை பாத்திரங்கள் பூஜை பாத்திரங்கள் எப்போவுமே குறைந்தது வார வாரம் தேய்க்கணும். வார வாரம் தேய்க்க முடியாதுங்கன்னு சொல்கிறாங்க. பதினைந்து நாளைக்கு ஒரு தடவையாவது பூஜை பாத்திரங்கள் சுத்தமாக தேய்க்க தேய்ச்சி கழுவி வச்சுருக்கணும். மங்கினா மாதிரி அந்த நிறமே மங்கினா மாதிரி பாத்திரம் பூஜை பாத்திரம் இருந்தாலே நமக்கே அந்த பூஜை அறையை பார்க்கும்போது ஒரு லக்ஷ்மி கடாட்சமே இருக்காது. ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. அதற்கடுத்ததாக ஏற்றுற விளக்கில் எண்ணெய் அளவாக ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஏற்றுங்க. அப்படி திரி வச்சு விளக்கு ஏற்றும் போது அந்த திரி பற்றிட்டு போகக்கூடாதுங்க. சில பேர் அப்படியே ஏற்றி வச்சுட்டு அப்படியே விட்டுருவாங்க. டிவி பார்த்துட்டு இருக்கிறதோ இல்லை வெளியே போகிறதோ அதுமாதிரி போகும்போது பற்றிக்கிட்டு போயிடும். ஸோ அந்தமாதிரி பற்றிக்கிட்டு போன திரி வந்து அப்படியே இருக்கும், அதை எடுத்தும் போட மாட்டாங்க. பார்த்திங்கன்னா அது எப்போ அவங்க பூஜை செய்கிறாங்களோ அந்த திரியை அப்போ தான் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த எரிந்த திரிகள் வந்து பூஜை அறையில் இருக்கவே கூடாது, அதை எடுத்துருங்க. அதே மாதிரி சுவாமி படங்களில் இருக்க பூக்கள் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக எடுத்துருங்க. பூக்களே வைக்கலனா கூட பரவாயில்லைங்க, ஆனால் காய்ந்த பூக்கள் வந்து சுவாமி படத்தில் இருந்துச்சுன்னா அங்கே எதிர்மறை ஆற்றல் தான் குடிக்கொள்ளும், நேர்மறை ஆற்றல் இருக்காது. அப்போ நம்ம என்ன பூஜை செஞ்சாலும் அந்த பூஜை வந்து பலனளிக்காது. இது ஒரு காரணம் தாங்க. இதெல்லாமா காரணம்னா கண்டிப்பாக நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமே காரணம். இப்போ ஒரு சில பேர் வாரத்துக்கு ஒரு தடவை தான் பூஜை செய்வாங்க. அப்போ அந்த பூ வந்து வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ வைக்கிறாங்கன்னா மறு வெள்ளிக்கிழமை தான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையை ஓப்பன் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அந்த பூ அங்கே இருந்துச்சுன்னா அப்போ பார்த்துக்கோங்க. காலையில் எழுந்தோடனே கொஞ்ச நேரம் பூஜை அறையை திறந்து வைக்கணும். சில பேர் பூஜை செய்யும் போது மட்டும்தான் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தான் திறப்பாங்க. அந்த மாதிரி கிடையாது. காலையில் எழுந்து நம்ம குளிச்சுட்டு சுத்தமாக ஆகிட்டோன்னே நீங்கள் விளக்கு ஏற்றலைனா கூட கொஞ்சம் நேரம் திறந்து வைக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் தினமும் நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம். தினமும் ஏற்ற முடியலைங்கன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமையாவது கண்டிப்பாக ஏற்றுங்க. ஏன்னா வேலைக்கு போகிறவங்களால தினமும் ஏற்ற முடியாது அப்படின்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை ஏற்றுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விளக்கேற்ற எண்ணெயில் ஜவ்வாது, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வந்து இந்த வாசனை மிகுந்த பொருட்களை பொடி பண்ணி போட்டு வச்சுக்கோங்க. அதில் விளக்கு ஏற்றுனீங்கன்னா அந்த வீட்டில் என்றென்றுக்குமே மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். இந்த பதிவில் வந்து நான் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், என்ன செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் பூஜை அறையில் ஒரு லைட்டாவது எரியணும். விளக்கு ஏற்றலைனா கூட நம்ம நைட்டில் வந்து சில பேர் பார்த்திங்கன்னா லைட் இல்லாமல் இருட்டிட்டுருக்கூடாது பூஜை அறை. அதனால் சின்ன லைட்டு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கொடுத்துருக்கணும் கனெக்ஷன். ஏன்னா இருண்டு இருண்டு அந்த பூஜை அறை இருந்தாலே அங்கே வந்து நமக்கு நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் அதே மாதிரி சில பேர் வீட்டில் பூஜை அறை எப்போவுமே ஓப்பனில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாதுங்க. நம்ம பூஜை செய்கிற நேரத்தை தவிர்த்து காலைல கொஞ்சம் நேரம் எழுந்தோன்னு ஓப்பன் பண்ணிவிட்டு பூஜை பண்ணிவிட்டு மூடிடணும், க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். கோவிலில் கூட அப்படி தானே பண்ணுறாங்க. எந்த நேரமும் கருவறை வந்து திறந்தே இருக்காது, மூடி வச்சுருவாங்க இல்லைங்களா? அதே போல் தான் வீட்லேயும் ஃபாலோ பண்ணணும்.
இது மட்டும் இல்லாமல் பஞ்ச பாத்திரம் இருக்கு இல்லையா, தண்ணி வைப்போம். தினமும் தண்ணியை வந்து மாற்றணும். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றுறது அதெல்லாம் வந்து தவறுங்க. நீங்கள் பூஜை செய்யலைனா கூட தினமும் மாற்றுங்க. மாதவிடாய் டைமில் பெண்கள் மாற்ற முடியாதுன்னா கணவர்கிட்ட சொல்லி மாற்றலாம். குழந்தைகள் இருந்தால் குழந்தைகிட்ட சொல்லி மாற்றலாம். அப்படி அந்த பஞ்ச பாத்திர தண்ணீரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பச்சை கற்பூரமும் ஏலக்காமும் போட்டு வைங்க. அதுவும் நமக்கு மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். இந்தமாரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். பூஜை அறைனா கண்டிப்பாக ஒரு பாக்ஸில் நறுமணமிக்க பொருட்கள் எல்லாம் போட்டு வைங்க. பூஜை அறையில் எப்போவுமே அது இருக்கா மாதிரி வைங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி குபேர பானை வச்சுருப்பாங்க ஒரு சில பேர். அதில் வந்து அரிசி தானியங்கள்லாம் கொட்டி வச்சுருப்பாங்க. அந்த அரிசி தானியங்கள் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி பிடிச்சி போயிருக்கும், புழு பிடிச்சி போயிருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா சில பேர் சில பேர் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மாற்றிடுவோம், சில பேர் அப்படியே வச்சுருப்பாங்க. அந்தமாரி பூஜை அறையில் வைக்கிற அந்த தானியங்கள் பூச்சி பிடிக்கிறதோ புழு பிடிக்கிறதோ வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துக்கு நல்லதில்லை. இதெல்லாம் வந்து வீண் நமக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். உங்களால் அதெல்லாம் செய்ய முடியும், கரெக்டாக நீங்கள் வந்து ப்ராப்பராக செய்வீங்கன்னா அந்த குபேர பானை வாங்கி வைங்க. இல்லைன்னா நீங்கள் வைக்க தேவையில்லை. இதுவும் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு பொருள் வைக்கிறோம் பூஜை அறையில்னா அதை நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும்னா தான் நம்ம வைக்கணும். வச்சுட்டு அதால் நமக்கு எதிர்மறையை கொண்டு வரக்கூடாது இல்லைங்களா? ஏன்னா தானியங்கள் என்பது மகாலட்சுமி கடாட்சம். அது வந்து பார்த்திங்கன்னா பூச்சி பிடிக்கிறதோ அதுவும் பூஜை அறையில் புழு பிடிக்கிறதோன்னா நம்மளுக்கு வந்து அந்த செல்வத்தை குறைக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா லக்ஷ்மி குபேர காயின் வச்சுருப்போம், பூஜை பண்ணுவோம். அப்படி பூஜை பண்ணும்போது அந்த காயின்லேருந்து பூக்களும் போட்டு பூஜை பண்ணுவோம். அதோட மறுவாரம் தான் பூஜை பண்ணுவோம் நம்ம வியாழக்கிழமை இல்லையா? அந்த பூ வந்து காய்ந்து அந்த காயினில் இருக்கவே கூடாதுங்க. நமக்கு எப்படி ஃபோட்டோவில் வந்து கா பூ வச்சதுக்கப்புறம் அந்த பூ வந்து வாடினா நமக்கு எது எதிர்மறை பலனோ அதே பலன் தான் கிடைக்கும். அப்புறம் நீங்கள் பூஜை செஞ்சாலும் பலன் இல்லை. அதனால் அந்த காயினில் நீங்கள் பூஜை செஞ்சீங்கன்னா, இப்போ வியாழக்கிழமை செய்கிறீங்கன்னா வெள்ளிக்கிழமை அந்த பூ நல்லாயிருக்கும். சனிக்கிழமை அதில் இருக்க பூவெல்லாம் எடுத்து ஒரு கவரில் போட்டு செடியிலையோ கால்படாத இடத்துலையோ போட்டுருங்க. இது மட்டும் இல்லாமல் சாம்பிராணி காட்டுவோம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊதுபத்தி காட்டுவோம். அந்த துகளெல்லாம் அப்படியே இருக்கும். அதையே வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தான் க்ளீன் பண்ணுவாங்க. அந்த மாதிரியும் பண்ணக்கூடாது. அப்பப்போ நம்ம இன்றைக்கி விளக்கேற்றுறோன்னா அந்த செவ்வாய்க்கிழமை கும்பிட்றீங்க, சப்போஸ் செவ்வாய்க்கிழமை கும்பிட்றீங்க, அத்தோட வெள்ளிக்கிழமை தான் கும்பிடுவீங்கன்னா மறுநாள் புதன்கிழமை காலைல குளிச்ச உடனே அதெல்லாம் சுத்தமாக எடுத்துருங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமையே வணங்கினா கூட சரி, அந்த டஸ்ட்டு வந்து அங்கே அந்த துகள் வந்து அங்கே இருக்கக்கூடாது. இதுவும் நமக்கு தரித்திரத்தை கொண்டு வரும். பூஜை அறையில் வைக்கிற வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், இல்லை சில பேர் பால் வைப்பாங்க, மறந்துடுவாங்க, கெட்டு போயிடும் மறுநாள். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க. பூஜை அறையில் வைக்கிற பொருட்களை உடனே அன்றைக்கி ஈவினிங் நம்ம பூஜையெல்லாம் முடிஞ்சோன்னே எடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா காலையில் எடுத்துடணும். பால் வச்சிங்கன்னா மறக்காமல் வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே எடுத்து குடிச்சிருங்க, அதை வீணாக்கக்கூடாது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு செய்கிறது கிடையாது. எதிர்ச்சியாக வந்து மறந்துடுவோம், இல்லை ஒரு வேலை போகிறாங்கன்னா மறந்துடுவாங்க. ஸோ இதெல்லாமும் நமக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும். ஸோ விளக்கேற்றுற எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நறுமணமிக்க பொருள்லாம் போட சொன்னனோ அதே மாதிரி அந்த விளக்கின் ஒளி பக்கத்தில் ஒரு சின்ன கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு வைங்க. உங்கள் குடும்பம் வந்து செல்வ செழிப்பாக இருக்கும். எப்பவும் பூஜை அறையை சுத்தமாகவும் நறுமணமாகவும் வச்சுக்கோங்க. எண்ணெய் கீழே வழிஞ்சிட்டு அந்த எண்ணெய் கரை, எண்ணெய் பிசுக்கு அதெல்லாம் இருக்கவே கூடாதுங்க. அப்படி இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நேர்மறை சக்தி வந்து இருக்கவே இருக்காது. நம்ம என்ன பூஜை செய்தாலும் பலனே இருக்காது. எங்கே வந்து சுத்தமாக இருக்கோ அந்த இடத்துல தான் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வார்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி பச்சரிசி மாவினால் கோலம் போடுங்க. வெறும் கோலம் மாவில் போடாமல் கூட கொஞ்சம் பச்சரிசி மாவு கலந்து போடுங்க. பூஜை அறைகளுக்கு அது மாதிரி போடுங்க. சில பேர் ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருப்பீங்க, அது மாதிரிலாம் ஸ்டிக்கர் ஒட்டவே ஒட்டாதீங்க. வாரத்துக்கு ஒரு தடவை போட்டாலும் மாவால் போடுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான் இது. மாற்றம் செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லதொரு செல்வ செழிப்பான வாழ்வு அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு என்றைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.